வாழ்க்கையில எல்லாமே இருந்தும் பலர் உண்மையான மகிழ்ச்சியை கண்டுபிடிக்க முடியாம தவிக்கிறார்கள். பெரிய வீடு இருந்தால், அதிக செல்வம் இருந்தால், சரியான வாழ்க்கை துணை கிடைத்தால் அப்போதுதான் உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். ஆனா அது உண்மையா? எல்லா ஆசைகளும் நிறைவேறினாலும் ஏன் சில நேரங்கள்ல மனசுக்குள்ள ஒரு வெற்றிடம் இருக்கிற மாதிரி தோன்றுகிறது? மூன்று சகோதரர்களின் கதை. ஒரு காலத்தில் அடர்ந்த காட்டின் அருகிலிருந்த ஒரு சிறிய கிராமத்தில் ரோஷன், சாமி, தாமி என்ற மூன்று சகோதரர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் மறைந்த பெற்றோர் விட்டுச் சென்ற ஒரு சிறிய குடிசையில் எளிமையான வாழ்க்கை நடத்தினார்கள். கிராமத்தவர்கள் அவர்களை நேர்மை, உழைப்பு, கருணை என்று அறிந்திருந்தார்கள். தினமும் அவர்கள் காட்டுக்குள் சென்று மரம் வெட்டி அதை சந்தையில் விற்று வாழ்க்கை நடத்தினார்கள். ஆனால் கடுமையாக உழைத்தாலும் அவர்களுக்குள் ஏதோ ஒன்று குறைவாக இருப்பது போல ஒரு உணர்வு இருந்தது. மனசுக்குள்ள ஒரு வெற்றிடம். ஆசைகள் வெளிப்பட்ட இரவு. ஒரு இரவு அவர்கள் நெருப்பருகே உட்கார்ந்திருந்தபோது ரோஷன் சிந்தனையுடன் கேட்டான், வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் என்ன? சிறிது நேரம் அமைதி. பிறகு அவன் சொன்னான், எனக்கு ஒரு பெரிய அழகான வீடு இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன். சாமி மெதுவாக தலையசைத்தான். எனக்கு முடிவில்லா பயிர்களுடன் ஒரு பெரிய பண்ணை வேண்டும். அப்ப இவ்வளவு கஷ்டப்பட வேண்டாம். இளையவன் தாமி சிரித்துக் கொண்டு சொன்னான், எனக்கு என்னை நேசிக்கும் ஒரு அழகான மனைவி வேண்டும். நான் வீட்டுக்கு திரும்பும்போது அவள் எதிர்பார்த்து காத்திருக்கணும். அவர்களுடைய ஆசைகள் வேறு வேறாக இருந்தாலும் மனசுக்குள்ள இருந்த வெற்றிடம் ஒன்றே. அவசியமான எல்லாம் இருந்தும் அவர்கள் உண்மையாக மகிழ்ச்சி இல்லை. முதியவரின் சந்திப்பு. ஒரு மாலை காட்டிலிருந்து மரக்கட்டைகள் எடுத்துக்கொண்டு திரும்பும்போது சாலையோரத்தில் ஒரு முதியவர் உட்கார்ந்திருந்ததை பார்த்தார்கள். அவர் மிகவும் களைப்பாக இருந்தார். அவர் அருகில் ஒரு கனமான கூடை. மூன்று சகோதரர்களுக்கும் உடனே இரக்கம் வந்தது. தாத்தா, இந்த கூடையை நாங்கள் தூக்கிக் கொண்டு வரலாமா என்று கேட்டார்கள். முதியவர் மெதுவாக சிரித்து, நன்றி மக்களே, இதில் காட்டிலிருந்து சேகரித்த ஆப்பிள்கள் இருக்கிறது. என் வீடு இங்கிருந்து தொலைவில் இல்லை என்றார். அவர்கள் மாறி மாறி கூடையை தூக்கினார்கள். அது நினைத்ததை விட மிகவும் கனமாக இருந்தது. பாதை நீளமாகவும் சோர்வாகவும் இருந்தது. ஆனால் அவர்கள் ஒருபோதும் புலம்பவில்லை. முதியவரின் வீட்டை அடைந்ததும் அவர்கள் மனசில் ஒரு வித்தியாசமான அமைதி ஏற்பட்டது. முதியவர் பாசமாக சிரித்தார். உங்களுடைய கருணையை நான் மறக்க மாட்டேன். நீங்கள் நேர்மையான உழைப்பாளிகள். அப்படிப்பட்டவர்கள் எப்போதும் நல்ல வாய்ப்புகளை பெறுவார்கள்.
உங்களுடைய வாழ்க்கையின் பெரிய ஆசை என்ன என்று அவர் கேட்டார். சகோதரர்கள் தயங்காமல் தங்கள் கனவுகளை பகிர்ந்தார்கள். ரோஷன் பெரிய வீடு, சாமி பெரிய பண்ணை, தாமி அன்பான மனைவி. முதியவர் சிந்தித்து சொன்னார், இந்த ஆசைகள் சாத்தியமற்றவை அல்ல. அருகிலுள்ள நகரத்தில் ஒரு செல்வந்த வியாபாரி இருக்கிறார். நேர்மையான உழைப்பாளிகளை அவர் தேடுகிறார். நீங்கள் கடுமையாக உழைத்தால் அவர் உங்களுக்கு வாய்ப்புகளையும் பரிசுகளையும் தருவார். சகோதரர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடிவு செய்தார்கள். நகரத்திற்கு சென்று வியாபாரியின் கீழ் வேலை செய்தார்கள். கனவுகள் நிறைவேறின. ரோஷன் தன் கவனமும் அறிவும் கொண்டு வியாபாரத்தை சிறப்பாக நடத்தி விரைவில் தன் கனவு வீட்டை கட்டினான். சாமி நிலமும் மரமும் பற்றிய அறிவால் ஒரு நிலத்தரசலை கவர்ந்து பயிர் வளமான பண்ணையை பெற்றான். தாமி தன் அன்பும் நேர்மையும் மூலம் மனைவியின் மனதை வென்று அவளை திருமணம் செய்தான். ஆரம்பத்தில் எல்லாமே கனவு போல இருந்தது. சந்தோஷம், உற்சாகம், எந்த குறையும் இல்லை. மீண்டும் வந்த வெற்றிடம். ஒரு வருடம் கடந்தது. ரோஷன் தன் பெரிய வீட்டில் தனிமையை உணர ஆரம்பித்தான். வேலைகளையெல்லாம் வேலைக்காரர்களிடம் ஒப்படைத்து மக்களிடமிருந்து விலகினான். அந்த மாளிகை உயிரற்றதாக மாறியது. சாமி பெரிய பண்ணையை நிர்வகிக்கும் பொறுப்பால் மிகுந்த பதற்றமடைந்தான். பூச்சிகள், புயல்கள், பயிரழிவு பற்றிய கவலைகள், தூக்கமில்லா இரவுகள். தாமி முன்பு மயக்கிய மனைவியின் அழகை இப்போது சாதாரணமாக உணர்ந்தான். அவளின் புகார்கள் அவனை எரிச்சலடைய செய்தன. அன்பின் வெப்பம் மெல்ல மங்கியது. மீண்டும் மூன்று சகோதரர்களும் அதே வெற்றிடத்தை உணர்ந்தார்கள். எல்லாம் இருந்தும் உண்மையான மகிழ்ச்சி இல்லை. உண்மையான ரகசியம். ஒரு குளிர்கால நாளில் அவர்கள் மீண்டும் முதியவரை தேடிச் சென்றார்கள். அவர் நெருப்பருகே உட்கார்ந்திருந்தார். தாத்தா, எங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறியது. ஆனா இன்னும் சந்தோஷமில்லை என்று ரோஷன் சொன்னான். முதியவர் மென்மையாக சிரித்தார். மக்களே, உண்மையான மகிழ்ச்சி நீங்கள் வைத்திருப்பதில் இல்லை. நீங்கள் ஏற்கனவே வைத்திருப்பதை நன்றி உணர்வுடன் ஏற்றுக்கொள்வதில்தான். நன்றி இல்லாமல் மகிழ்ச்சி நிலைக்காது. நன்றிதான் மகிழ்ச்சியின் சாவி. மாற்றம். சகோதரர்கள் தங்கள் தவறை உணர்ந்தார்கள். வீட்டிற்கு திரும்பி புதிய பார்வையுடன் வாழ்க்கையை தொடங்கினார்கள். ரோஷன் தன் வீட்டை ஒரு சுமையாக அல்ல, ஒரு ஆசிர்வாதமாக பார்த்தான். சாமி ஒவ்வொரு அறுவடையையும் மதிக்க கற்றுக்கொண்டான். தாமி மனைவியிடமிருந்த அன்பை மீண்டும் கண்டுபிடித்தான். முடிவில் அவர்கள் புரிந்தார்கள், உண்மையான மகிழ்ச்சி பொருட்களில் இல்லை, நன்றி உணர்வுகள் ஒவ்வொரு தருணத்தையும் ஏற்றுக்கொள்வதில்தான். நாம் வைத்திருப்பதை மதித்தால் மகிழ்ச்சி எப்போதும் நம்முடன் இருக்கும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஒரு நல்ல கமெண்ட் விடுங்க. நன்றி. அடுத்த கதையில் சந்திப்போம்.